அனைவருக்கும் வணக்கம். ஒரு கிரிக்கெட் மேட்சோட ஃபைனல் ஓவர் மாதிரி ரொம்ப பரபரப்பா பார்த்துட்டு இருந்தேன் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அந்த முடிவுகளை. என்னப்பா அதுதான் டிஎம்கே வந்து ரொம்ப ஈஸியா ஜெயிச்சிட்டாங்களே அப்படின்னா அந்த வெற்றியை நம்ம ஒரு வெற்றியாவே பார்க்கறது இல்லை, அதை பத்தி பேச வேணாம், அதை விட்டுருங்க. பட் என்னத்துக்கு அந்த கடைசி நிமிடம் வரைக்கும் பரபரப்பு இருந்தது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் வந்து டெபாசிட் வாங்குவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருந்துட்டு இருந்தது. இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்ணூறு ஓட்டு வாங்கிட்டாங்க அப்படின்னா டெபாசிட் வாங்கிடுவாங்க அப்படிங்கிறதுனால எல்லாருமே பரபரப்பா பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு இருபத்தி ஓராயிரம் ஓட்டு வாங்கினாங்க, இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கினாங்க, இருபத்தி மூணாயிரம் ஓட்டு வரைக்கும் வந்தாங்க. கடைசியா வந்து இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூத்தி பத்து ஓட்டுல அதோட நின்றுடுச்சு. ஆரம்பத்துல அவங்களுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது கொஞ்சம் வேகமா தான் ஏறிட்டு இருந்தது. பட் கடைசியா இந்த பதினாறாவது சுற்று, பதினேழாவது சுற்று, இந்த கடைசி ரெண்டு சுற்றுல வந்து அவங்களுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஏறாததுனால இந்த டெபாசிட் அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சியால வாங்க முடியல. பட் என்ன ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படின்னா, அவங்களுடைய ஓட்டு சதவீதம் அப்படிங்கிறது அவங்களே இந்த அளவுக்கு எதிர்பார்த்திருப்பாங்களான்னு தெரியல, ஒரு பெரிய ஜம்ப் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறினாங்க அப்படிங்கிறது தெரியும். பட் இப்போ இந்த ஓட்டை வந்து நம்ம பர்சன்டேஜா கால்குலேட் பண்ணி பாக்குறப்போ பதினஞ்சு புள்ளி நாலு சதவீதம் வருது. கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு ஜம்ப், அதாவது எட்டுல இருந்து பதினாறு, ஒரு டபுள் மடங்கு ஜம்ப் அப்படிங்கிறது நாம் தமிழருக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதை இதை அவங்க கண்டிப்பா ஒரு பெரிய பாசிட்டிவா தான் பார்ப்பாங்க, ஒரு பெரிய பூஸ்ட் எனர்ஜியா எடுத்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி அந்த பயணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு போயிடும். பட் இந்த டெபாசிட் அப்படின்னு சொன்னல, ஸோ அது எந்த அளவுக்கு ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னா, கண்டிப்பா ஒரு வளர்ந்து வர கட்சி இருக்காங்க அப்படின்னா அவங்க டெபாசிட் வாங்குறாங்க அப்படின்னா அது கண்டிப்பா ஒரு பேசு பொருளா மாறும். ஏன் அப்படின்னா நாம கூட கேள்விப்பட்டிருப்போம், நீலாம் டெபாசிட் கூட வாங்க மாட்டேன் பாரு, உன்னெல்லாம் டெபாசிட் கூட வாங்க விட மாட்டேன் பாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு கட்சியில, ஒரு வளர்ந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் வந்து டெபாசிட் வாங்க செய்யாம இன்னொரு வேட்பாளர் ஜெயிக்கிறாரு அப்படின்னா அந்த டெபாசிட் வாங்காத வேட்பாளர் வந்து அசிங்கப்பட்டுட்டார் அப்படிங்கிற அளவுக்கு அடுத்தம். அப்படின்னா அந்த டெபாசிட்டுக்கு எந்த அளவுக்கு மரியாதை இருக்கும் பாருங்க. வளர்ந்து வர கட்சிகளுக்கு வந்து அதை வாங்க போராடுவாங்க, அது பிரச்சனை கிடையாது. இதுவே ஒரு அதிமுகவோ இல்ல திமுகவோ சில தொகுதிகளில் டெபாசிட் அப்படிங்கிறது வாங்காம போவாங்க. அப்பெல்லாம் அது வந்து பெரிய பேசு பொருளா மாறும் மாறும். இந்த கட்சியை வந்து டெபாசிட் வாங்கல பாருங்க, இந்த கட்சியை வாங்க முடியல பாருங்க அப்படின்னு அந்த டெபாசிட்டுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. ஸோ அந்த இடத்தை நோக்கி அதுக்குன்னு ஒரு பெருமை இருக்கு, அதை நோக்கி நகர்ந்து போனாங்க. பட் கடைசியில ஒரு சின்ன வித்தியாசத்துல அது கிடைக்காம போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் இந்த டெபாசிட்னா என்ன அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். பட் தெரியாம இந்த ஜென்ரேஷன் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்காக சொல்லிடுறேன். டெபாசிட், செக்யூரிட்டி டெபாசிட் அப்படிங்கிறது ஒவ்வொரு கேண்டிடேட்டும் யாராவது நாமினேஷன் பண்றாங்க, நான் வந்து இந்த தேர்தலில் வேட்பாளராக நிற்க விரும்புறேன் அப்படின்னு நாமினேஷன் பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு செக்யூரிட்டி டெபாசிட் அப்படின்னு ஒரு தொகையை வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு கட்டணும். அது தேர்தலுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். இதே அசம்பிளி எலெக்ஷனா இருந்தது அப்படின்னா பத்தாயிரம் சொல்றாங்க, அதுவும் கேஸ்ட் வைஸ்லாம் அது மாறுபடும். இதே பார்லிமெண்ட் எலெக்ஷனா இருக்கு அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதை மாதிரி கட்டினாதான் நம்ம எலெக்ஷன் எலெக்ஷன்ல நிற்க முடியும், நம்ம நாமினேட் பண்ண முடியும். ஸோ அப்படி நிற்கக்கூடியவங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் என்ன ஒரு கண்டிஷன் வச்சிருப்பாங்க அப்படின்னா, நீங்க பதிவாகிற ஓட்டுல ஆறுல ஒரு மடங்கு ஓட்டை நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த பணத்தை நாங்க திருப்பி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் அந்த ஆறுல ஒரு மடங்கு ஓட்டை வாங்குறது தான் நம்ம டெபாசிட் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம எக்ஸாம்பிளுக்கு அங்கங்க மற்றதெல்லாம் போவேணா, இந்த erode east இந்த ரிசல்ட் இருக்குல்ல இதுலேயே பார்த்துருவோம். இந்த தொகுதியில மொத்தம் இருந்த ஓட்டு போடக்கூடிய நபர்கள் எத்தனை பேர் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி இருபது இருபத்தி ஏழாயிரத்தி சம்திங். அதை விட்டுருங்க, எத்தனை பேர் இருந்தாங்க அப்படிங்கிறது இதுல பிரச்சனை கிடையாது, எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறது தான். மொத்தம் எத்தனை பேர் ஓட்டு போட்டிருந்தாங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் ஓட்டு போட்டிருந்தாங்க. ஸோ இதை தான் நம்ம கால்குலேட் பண்ணுவோம். அந்த தொகுதியில் எத்தனை பேர் இருந்தாங்க அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது, எத்தனை ஓட்டு பதிவாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஓட்டுல ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு ஓட்டுல ஆறுல ஒரு மடங்கு அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்ணூறு ஓட்டு வருது. ஸோ இந்த இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்ணூறு ஓட்டை யாரு வாங்குறாங்களோ அவங்க வந்து டெபாசிட் வாங்கிட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ இதுதான் ஆறுல ஒரு மடங்கு ஓட்டை வாங்கினாங்கன்னா இவங்க அந்த செக்யூரிட்டி டெபாசிட் கட்டின அந்த தொகையை வந்து திரும்ப கொடுத்துருவாங்க. இதுதான் எலெக்ஷன் கமிஷன் வச்சிருக்கக்கூடிய ஒரு கண்டிஷன் நாம்ஸ். ஸோ அதுக்கு அதை வாங்குறது அப்படிங்கிறது இங்க ஒரு மரியாதைக்குரிய ஒரு விஷயமா இருக்கும். இதுக்கு முன்னாடி நாம் தமிழர்லேருந்து இதை மாதிரி யாராவது வாங்கியிருக்காங்களா அப்படின்னா ரொம்ப கேள்விக்குரிய ஒரு விஷயம் தான், தேடி தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாருமே வாங்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் நம்ம ஃபாலோ பண்ணோம், யாருமே வாங்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயுமே எனக்கு தெரிஞ்சு யாருமே வாங்கல. சீமான் மட்டும் வாங்கியிருந்தார், நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் மட்டும் திருவொற்றி தொகுதியில நின்று இருந்தாரு. ஸோ அங்க அவருக்கு டெபாசிட் அப்படிங்கிறது கிடைச்சது. அதை தாண்டி இவங்க இந்த எலெக்ஷன் வரலாற்றுல பார்த்தோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி டெபாசிட் அப்படிங்கிறது வாங்கல. ஸோ இதுல கிட்டத்தட்ட போராடி அதுக்கு நெருக்கமா வந்து இது நின்றுருக்கு. இந்த டெபாசிட் இருக்குல்ல, இதை ஏன் கொண்டு வந்தாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கும்ல. ஏன் டெபாசிட் தொகை அப்படிங்கிறது வைக்கிறாங்க? ஆறுல ஒண்ணு வாங்கினா ஏன் அதை நமக்கு திரும்ப கொடுக்குறாங்க அப்படின்னு இருக்கும்ல. ஏன்னா இப்போ ஒரு டெபாசிட் தொகை அப்படிங்கிறது யார் வேணாலும் வந்து நாமினேஷன் பண்ணிடக்கூடாதுல்ல. சும்மா போயிட்டு இருப்பாங்க, ஒரு டைம் பாஸுக்கு வந்து நாமினேஷன் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா அவங்களுக்குன்னு இவிஎம்ல அவங்க நேம் லிஸ்ட்டை கொண்டு வரணும், அவங்களுக்குன்னு எலெக்ஷன் கமிஷன் நிறைய வேலை பார்க்கணும், அவங்களுக்குன்னு சின்னம் ஒதுக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கும்ல. ஸோ அதனால யார் வேணாலும் வந்து பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு மினிமம் தொகையா செக்யூரிட்டி டெபாசிட் அப்படின்னு எலெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி எலெக்ஷன் கமிஷன் வச்சிருப்பாங்க. இது எப்போ கொண்டு வரப்பட்டதுன்னா இது இந்தியாவில் எலெக்ஷன் மெத்தட் வந்தப்பவே நைன்டீன் பிப்டி ஒன்லேயே இதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க, யார் வேணாலும் வந்து இதை மாதிரி பண்ணிடக்கூடாது அப்படின்னு. இதை மாதிரி டெபாசிட் தொகை வச்சு இப்போ ஈரோடு கிழக்குல பாத்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தி ஆறு வேட்பாளர்கள் நின்னாங்க. நமக்கு தெரிஞ்ச மூணே வேட்பாளர் பெரிய வேட்பாளர்கள்னா ஒன்னு திமுக, இன்னும் ஒன்னு நாம் தமிழர், இன்னும் ஒண்ணு பார்த்தோம்னா நோட்டா. இந்த மூணை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருந்தோம் இன்னைக்கு ஃபுல்லா. அதை தாண்டி மிச்சம் இருக்கக்கூடிய நாற்பத்தி மூணு வேட்பாளர்கள் யாருன்னு கூட தெரியாது. ஒரு டெபாசிட் தொகை வச்சு அது கிடைக்காதுன்னு தெரிஞ்சே இத்தனை பேர் நாமினேட் பண்றாங்க அப்படின்னா அதெல்லாம் இல்லை அப்படின்னா இன்னும் நிறைய பேர் வந்து இதை மாதிரி க நாமினேட் பண்ணுவாங்கல்ல. ஸோ அதனால இந்த டெபாசிட் தொகை அப்படிங்கிறது வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் அந்த டெபாசிட் அப்படின்னா மேபி தெரியலன்னா தெரிஞ்சுக்கிட்டா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதெல்லாம் தெரியும் அப்படின்னா இதெல்லாம் வந்து அப்படியே அழிச்சிட்டு விட்டுருங்க. அடுத்து என்ன அப்படின்னா நாம் தமிழருக்கு இது வந்து ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமா அப்படின்னா கண்டிப்பா டெபாசிட் அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்த்து பேசல. டைம் ஆக ஆக அவங்க இருபத்தி ஓராயிரம் ஓட்டு இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருமே மீடியாவிலேருந்து எல்லா சேனலும் வந்து நாம் தமிழர் டெபாசிட் வாங்குமா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வெற்றியை தாண்டி திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார் அப்படிங்கிறதெல்லாம் மறந்துட்டு நாம் தமிழர் கட்சி டெபாசிட் வாங்குமா அதோ நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டெபாசிட் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சு நாம் தமிழரோ அவங்கள வந்து களம் காணல. எத்தனை சதவீதம் ஏற்கனவே வாங்கின ஓட்டை விட எத்தனை சதவீதம் அதிகமாக்க போறோம் அப்படிங்கிறதா அவங்களுக்கு அவங்க மேல இருந்த ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்தது. ஒரு பெரிய சவாலா எடுத்துக்கிட்டு பண்ணாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே தொகுதி பை எலெக்ஷன்ல வந்து பத்தாயிரத்தி எண்ணூறு ஓட்டு வாங்கியிருந்தாங்க. ஸோ அதை விட கம்மியாயிட்டாங்க அப்படின்னா அவங்க பெரியாரை பத்தி பேசினது எல்லாமே பொய்யா போயிடும். இங்க தமிழ்நாட்டுல வந்து பெரியார்னு ஒரு இமேஜே கிடையாதுன்னு அவங்க பேசினாங்கல்ல, அது எல்லாமே பொய்யா போயிருக்கும். ஆனா கிட்டத்தட்ட டபுள் ஆக்கியிருக்காங்க. பத்து டபுளை தாண்டி அதிகமாயிருக்கு. பத்தாயிரத்தி எண்ணூறு ஓட்டு வாங்கியிருந்தாங்க, இப்போ வந்து இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூத்தி பத்து ஓட்டு வாங்கியிருக்காங்க. அப்படிங்கிறப்போ அவங்க அவங்க ஒரு ஃபைட் பண்ணாங்கல்ல, பெரியார் மண்ணில் போயிட்டு பெரியாரே ஒரு மண்ணு தான் அப்படின்னு சொல்லி ஃபைட் பண்ணாங்கல்ல, ஸோ அந்த ஃபைட்ல ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதை தாண்டி ஒரு பாசிட்டிவா பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னா எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் பதினஞ்சு புள்ளி நாலு சதவீதமா மாறி இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அவங்க ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட பாசிட்டிவ் மோடோட அவங்க வந்து பயணிக்கிறதுக்கு இந்த தேர்தல் அப்படிங்கிறது ஒரு அடித்தளமா அமைஞ்சிருக்கு. ஸோ இதை தாண்டி என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இந்த விஷயத்தெல்லாம் அப்படியே ஓரம் வச்சுட்டு மக்கள் எதை அடிப்படையா வச்சு ஓட்டு போடுறாங்க, என்ன திங்கிங்ல இருக்காங்க, எப்போ மாறுவாங்க, எப்போ உங்களுக்கு நான் நாம் தமிழருக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்ல வரல. பட் இவங்க ஓட்டு போடுறப்போ திரும்ப திரும்ப ஓட்டு போடுறப்போ இங்க தவறே நடக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பம் கிரியேட் பண்ணப்படுது இல்ல. அவங்க நோட்டாவுக்கு கூட ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டை போட்டோம், அது பிரச்சனை கிடையாது. பட் ஒரு மாற்று அரசியல் இங்க தேவையா இல்லையா? தேவைங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. ஆனா ஏன் அந்த தேவையை உணர்ந்து இங்க ஓட்டு போட மாட்டாங்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய வருத்தமா இருக்கு. ஸோ பார்ப்போம் அடுத்தடுத்து தேர்தல் இந்த அரசியல் சம்பந்தமா என்ன நிகழ்வுகள் நடக்குது, ஸோ இது சம்பந்தமா என்ன விஷயங்கள் வெளியில வருது அப்படின்னு இன்னொரு கா காணொலியில பேசுவோம். இதை மாதிரி நம்ம நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய அரசியலோ இல்லை நம்ம சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.